You are blessed. You come to do a duty and get blessings.
Madam, madam.
உச்ச நீதிமன்ற நீதிபதி hima kohli Thirumalai திருப்பதியில சுவாமி தரிசனம் மேற்கொண்டிருக்கிறார். ஸ்ரீவாரி அபிஷேக சேவையில அவர் தன்னுடைய குடும்பத்தோடு பங்கேற்றிருக்கிறார். ஆந்திர மாநிலத்தின் முக்கிய வழிபாட்டு தலங்களில் ஒன்று திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோவில். உலக அளவுல பணக்கார கோவில்கள்ல ஒன்றாக உள்ள திருப்பதி கோவிலுக்கு நாள்தோறுமே ஏராளமான பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். இந்த கோவிலுக்கு ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் மட்டுமின்றி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்களுமே வந்து செல்கிறார்கள். நாள் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் பக்தர்கள் வரை சுவாமி தரிசனம் செய்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய மக்கள் நாள் கணக்குல காத்திருந்து ஏழுமலையானை தரிசனம் செய்கிறார்கள். அதே நேரத்துல விஐபிகள் அதற்கென உரிய தரிசன நேரத்துல ஏழுமலையானை சிறப்பு தரிசன முறையில் வந்து வழிபடுகிறார்கள். அந்த வகையில திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு, அங்க இருக்கக்கூடிய கோவில்களுக்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்வதை போல அரசியல் தலைவர்களும் பிரபலங்களுமே திருப்பதிக்கு வந்து செல்வது வழக்கம். திருப்பதி திருமலை மட்டுமின்றி திருப்பதி மாவட்டத்தில் ஏராளமான கோவில்கள் இருக்கிறது. அந்த கோவில்கள்ல நிறைய முக்கிய அரசியல் பிரமுகர்களுமே வந்து சுவாமி தரிசனம் செய்வார்கள். இந்த நிலையில உச்ச நீதிமன்ற நீதிபதி hima kohli ஸ்ரீவாரி அபிஷேக சேவையில பங்கேற்றிருக்கிறார். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு அவர் அந்த பூஜையில் கலந்து கொண்டார். இதன் பிறகு கோவில் அதிகாரிகள் ஸ்ரீவாரி தீர்த்த பிரசாதம் வழங்கியிருக்கிறார்கள். மேலும் நீதிபதி ஹீமா கோஹ்லிக்கு பட்டு வஸ்திரம் அணிவித்து அவரை மரியாதை செய்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதி hima kohli 2024 செப்டம்பர் 1ஆம் தேதியோடு ஓய்வு பெற இருக்கிறார். நீதிபதி hima kohli தெலுங்கானா மாநிலத்தினுடைய முதல் பெண் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆவார் மற்றும் தற்போது இந்திய உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக பணியாற்றி வருகிறார். அவர் இந்திய உச்ச நீதிமன்றத்திற்கு உயர்த்தப்பட்ட 9வது பெண் நீதிபதி ஆவார். டெல்லியில அதிகமான கோவிட்-19 சோதனைகளை நடத்துவதற்காக ஆய்வகங்களை அதிகரிக்கவும், சோதனை முடிவுகளுக்காக காத்திருப்பு காலத்தை 3 நாட்களிலிருந்து ஒரு நாளாக குறைக்கவும் வழிகாட்டுதல்களை வழங்குவதில் நீதிபதி hima kohli முக்கிய பங்கு வகித்தார் என்பதுமே குறிப்பிடத்தக்கது. மேலும் நேற்று கூட ஆந்திர மாநிலத்தில் 2 நாள் பயணமாக மேற்கொண்டுள்ள மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி பல்வேறு நெடுஞ்சாலை திட்டங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அந்த சமயத்துல கூட அவர் திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு தேவஸ்தான நிர்வாகம் சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் இருக்க இறைவனிடம் வேண்டிக் கொண்டதாக நிதின் கட்கரி தெரிவித்திருந்தார்.
संपन्न करें और देश का विकास हो, इसके लिए कार्य करने के लिए हमें आशीर्वाद दें और हमसे काम करने की प्रेरणा दें।
Please sir, please.